சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அதே போல பாருங்க, இன்னும் ஒரு அதிசயம் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்லுகிற பொழுது அம்னா என்று முடிக்கின்றான். இது ஜால்னல் பைத்த மசாபத்தன் லின்னாசி, மக்கள் ஒன்று கூடுகிற திரும்ப திரும்ப வரக்கூடிய இடம் மட்டுமல்ல, அம்னன் அது மட்டுமல்ல, அங்கே அது பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாகவும் இருக்கிறது. அந்த காபத்துல்லாவிலே பாதுகாப்பு அளிக்கக்கூடிய இடமாகவும் அந்த இடம் இருக்கிறது என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தருகிற செய்தியாக நாம் பார்ப்போம். நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அங்க எந்த ஒரு புறாவையோ ஒரு பறவையையோ எதையுமே கொல்லுவதற்கு யாருக்குமே வேட்டையாடுவதற்கு அனுமதி இல்லை என்பதை நாம் அன்பிற்கினியவர்களே நாம் எல்லோருமே அந்த நிகழ்ச்சியை அந்த விஷயங்களை நாம் புரிந்து வைத்திருப்போம். அதே போன்று உள்ள வச்சு அரெஸ்ட் கூட பண்ண மாட்டாங்க. ஒரு திருடன் உள்ள போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், உதாரணத்திற்கு உள்ள வச்சு அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. எப்ப வெளியே வர்றானோ அப்பதான் அவனை பிடிப்பாங்க. அன்பிற்கினியவர்களே, பாவம் செய்தவன் உள்ளே சென்று விட்டால் கூட அந்த பாவத்திற்கு ஒரு தண்டனையை அவன் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் வெளியே வரும் வரை காத்திருப்பார்களே தவிர உள்ளே வைத்து அவன் என்ன செய்ய முடியாதுங்க, அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, கைது செய்ய மாட்டாங்க என்கிற என்பதை நாம் பார்க்கிற செய்தி. காரணம் என்ன? அல்லாஹ் அம்னன் என்று சொல்லி இருக்கிறான். அங்கே பாதுகாப்பு, அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லோருக்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி வைத்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். இன்னொரு செய்தியை அங்க போன எல்லாருமே நாம உணர்ந்திருப்போம். அன்பிற்கினியவர்களே, இங்க இருக்கிற போலீஸ் என்ன செய்யுங்க? இங்க இருக்கிற போலீஸ் இல்ல, உலகத்தில் இருக்கிற எந்த போலீஸை வேணாலும் எடுத்துக்குங்க. அன்பிற்கினியவர்களே, மக்கள் கூட்டமா கூட்டம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒண்ணு சொல்லி சொல்லி பார்ப்பாங்க, இல்லைன்னா தடியடி நடத்துவாங்க, இல்லைன்னா என்ன செய்வாங்க, தண்ணீரை பீச்சி அடிப்பாங்க, புகை குண்டு வீசுவாங்க. பார்க்கிறோம் அல்லவா, கண்ணீர் புகை குண்டுலாம் வீசுறதெல்லாம் நம்ம பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, காபத்துல்லாவிலே ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான மக்கள், ஒரு மணி நேரத்துக்கு 50,000 பேர் என்றால் நீங்கள் 24 மணி நேரத்துக்கு கணக்கு போட்டுக்குங்க. அன்பிற்கினியவர்களே, அவ்வளவு மக்கள் அங்கே கூடுகிறார்கள். அங்கே போலீஸ் சொல்லுகிற ஒரே வார்த்தை, ஒரே வார்த்தை, ஸ்பீக்கரை வச்சுலாம் ஸ்பீக்கர்லாம் எங்கேயுமே அலறாது. நம்ம திருவிழா கூட்டம்னு சொன்னா என்னங்க, ஸ்பீக்கர்கள் அங்கங்கே அலறி கொண்டு இருக்கும். காவல்துறைகள் உட்கார்ந்து கொண்டு இன்னும் நம்பர் வண்டி அங்கே எடுங்க, பாதையை அடைச்சிக்கிட்டு இருக்கு இங்கே எடுங்க, அவரை கொஞ்சம் அப்படி போக சொல்லி இப்படி போக சொல்லுங்க என்ன செய்வாங்க, வழிகாட்டுதல்களை ஸ்பீக்கரை வச்சு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அங்கே எந்த ஸ்பீக்கரும் இல்லை, அங்கே எந்த விதமான ஸ்பீக்கரும் இல்லை, எந்த காவல்துறையினுடைய கையிலேயும் எந்த தடியும் இல்லை, எந்த ஆயுதமும் இல்லை. பார்க்கிற செய்தி மட்டுமல்ல, அவர்கள் பயன்படுத்துகிற ஒரே வார்த்தை ஹாஜ், ஹாஜி, ஹாஜி தரீக், ஹாஜி, ஹாஜி தரீக், ஹாஜா பெண்களை பார்த்து ஹாஜா தரீக் தரீக், இவ்வளவுதான். இந்த ரெண்டு வார்த்தையை தவிர எந்த வார்த்தையுமே பயன்படுத்தாத ஒரு இடம் என்று சொன்னால், ஒரு காவல்துறை அப்படி பயன்படுத்துகிறது என்று சொன்னால் அந்த ஒரு இடத்தை தவிர வேறு எங்குமே கிடையாது. எங்க கண்ணிய குறைவான வார்த்தை எங்கேருந்தா வருமான்னு சொன்னா நம்ம பார்ப்போம். திருவிழாவில் அப்படி இப்படி கொஞ்சம் கசாமுசா ஆயிடுச்சுன்னு சொன்னா காவல்துறையினர் கெட்ட வார்த்தைகளை கூட பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடியும். அன்பிற்கினியவர்களே, சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய காவல்துறை அவர்களை மீறி கைமீறி போகிற பொழுது கெட்ட வார்த்தைகளை கூட கெட்ட வார்த்தைகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பயன்படுத்துவாங்க. ஆனா கஅபத்துல்லாவிலே, ஹரம் ஷரீஃபிலே, அந்த மக்கமா நகரிலே அவர்கள் பயன்படுத்துகிற ஒரே வார்த்தை ஹாஜி தரீக், ஹாஜி தரீக், வழிவிடுங்க, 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 அவ்வளவுதான். என்ன செய்வாங்கன்னு சொன்னா வழிவிடுங்க, கொஞ்சம் நகருங்க, நகர்ந்துக்குங்க, நகர்ந்துக்குங்க. இதை தவிர வேறு எந்த வார்த்தையும் சொல்லாத ஒரு பாதுகாப்பான இடம் என்று சொன்னால் அது கஅபத்துல்லாவாக, ஹரம் ஷரீஃபாக இருக்கிறது என்பதை ஹாஜிகள் உணர வேண்டும். அதை உணர்ந்து கொண்டு அந்த அதிசயத்தை என்ன வேணாலும் பேசலாம். இல்லை, கோபத்துல கோபம் வந்துச்சுன்னு சொன்னா சமயங்கள் நம்ம வீட்டில் கூட பேசிடுவோம் நம்ம அன்பிற்கினியவர்களே. ஆனா கோபம் வந்தாலும் பேச முடியாத ஒரு இடத்தை, ஒரு மனோநிலையை அல்லாஹ் அந்த காவல்துறையினுடைய உள்ளத்திலே கூட அந்த அரசினுடைய அந்த கட்டுப்பாட்டின் மூலமாக அதை வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிற பொழுது இது ஒரு பேர் அற்புதம் என்பதை ஹாஜிகள் உணர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நாம் அன்பிற்கினியவர்களே கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்கினியவர்களே.